ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Itz Uma Selva. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நான் எப்படி வழிபாடு பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆடி வெள்ளினாலே அம்பாளுக்குரியது. ஆடி மாதம்னாலே சிவனே வந்துட்டு சக்திக்குள்ளே அடக்கமாயிடுறாரு. அந்தளவுக்கு வழிபாட்டுக்குரிய மாதம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடி மாதம். ஆடி மாதம் முதல் நாளே நம்ம வந்துட்டு குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிடணும். மாவிலை தோரணம் கட்டி, வேப்பிலை தோரணம் கட்டி, நிலைவாசல் பூஜை செஞ்சு அன்றைக்கி நம்ம குலதெய்வத்துக்கு நம்மளால் என்ன முடியுமோ சக்கரை பொங்கலோ இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட், பால் பாயசமோ ஏதோ உங்களால் முடிஞ்சதை பண்ணி, இல்லை அப்படின்னாலும் பழங்கள் கூட வாங்கி வச்சு நம்ம பூஜை செய்யலாம். கலசம் கண்டிப்பாக வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும், அதுதான் முறையானது. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி பிரதோஷத்தோட சேர்ந்து வந்ததால் நான் புதுசாக வாங்கின அந்த ஸ்படிக லிங்கத்தையும் சாலக்கிராம கல்லையும் இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணி வைக்க போகிறேன். எல்லாருமே கேட்குறது என்னன்னாக்கா, ஸ்படிகலிங்கம் வீட்டில் வச்சு வணங்கலாமா அப்படின்றது தான். கண்டிப்பாக வணங்கலாம். அவ்வளவு பாசிட்டிவ் வைப் கொடுக்கக்கூடியது ஸ்படிகலிங்கம். ஸ்படிகலிங்கம் மாலையாக கூட போட்டுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவுமே உடலுக்கு நல்லது. ஸ்படிகம் வீட்டில் இருந்துச்சுன்னா எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்காது. ஒன்லி பாசிட்டிவ் வைப் மட்டும்தான் இருக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லானது இந்த ஸ்படிகலிங்கம். இன்றைக்கி நான் ஸ்படிகத்துக்கு மூன்றே மூன்று அபிஷேகம் தான் பண்ணியிருக்கேன். பால், விபூதி, பன்னீர் இவை கொண்டு நான் அபிஷேகம் பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி நமக்கு அடுத்தது ஒரு பூஜை அப்படி இருக்குன்றதால இன்றைக்கி வந்து நம்மளுடைய பதினாறு வார விளக்கு நிறைவு நாள் இல்லைங்களா, அதனால் இந்த பூஜையை முடிச்சுட்டு நான் சுமங்கலிங்களை கோவிலுக்கு வர சொல்லிட்டேன். அங்கே போயிட்டு நம்ம வந்துட்டு சுமங்கலிக்கு தாம்பூலம் கொடுத்துடலாம். சுமங்கலிங்களை வீட்டுக்கு அழைச்சி கொடுக்கறது ரொம்ப நல்லது. பட் ஒவ்வொருத்தால ஒவ்வொரு டைமில் வர முடியல. ஏன்னா மழை வந்துட்டு எப்போ வரும் அப்படின்றது தெரியல. ஸோ அதனாலேயே நான் கோவிலில் எல்லாரையும் வர சொல்லிட்டேன். கோவிலுக்கு போய் கொடுத்தாச்சு. எப்படியும் இந்த மாதத்தில் நமக்கு வந்துட்டு மூன்றாவது வெள்ளி வந்து வரலட்சுமி பூஜை வருது இல்லைங்களா, கண்டிப்பாக அன்றைக்கி நம்ம மற்ற சுமங்கலிங்களை கூப்பிட்டு நம்ம தாம்பூலம் கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த சந்தான சாலக்கிராம கல்லுக்கும் நம்ம வந்துட்டு அபிஷேகம் பண்ணிடலாம். பால் மட்டும், பால் அடுத்தது துளசி தீர்த்தத்தால் நான் அபிஷேகம் பண்ணேன். இது எங்கே வாங்கினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டாங்க. இது வந்துட்டு நான் இப்போது ராமேஸ்வரம் தனுஷ்கோடி போயிருக்கும் பொழுது அங்கே பீச் ஓரத்தில் ஒரு கடைங்களில் தான் வாங்கினேன். எதுவுமே வாங்கிட்டு வந்து அப்படியே நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடாது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து கண்டிப்பாக நம்ம பிரதிஷ்டை பண்ணியே ஆகணும். இப்போ நம்ம அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு சிம்பிளான அபிஷேகம் தான், ரொம்ப நம்ம வந்து பெருசாக எதுவும் பண்ணலை. நம்மள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு நான் சிம்பிளாக அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கு தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு நம்ம வீட்டில் எப்பொழுதும் போல் அதை வழிபாட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம்.
லிங்கம் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து தண்ணியிலே இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஏற்கனவே நம்ம வீட்டில் வந்துட்டு அந்த கிளாஸ் பவுல் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்துட்டு சுத்தமான தண்ணி அதில் நிரப்பிட்டு இன்றைக்கி பிரதோஷம் அப்படின்றதால வில்வ இலையை அதில் ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டேன். அதை மூழ்கும் அளவுக்கு ஃபுல்லாக நம்மளால் வைக்க முடியாது, அது தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். தண்ணி மட்டும்தான் அதில் ஊற்றிருக்கேன், வேறு எதுவுமே அதில் போடவே இல்லை. இந்த பவுலில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம அப்பப்போ மாற்றி ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கலாம். அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பவுல் வெள்ளை கலருக்கும் மேலே இருக்கிற அந்த ஸ்படிகமும் கிளாஸுங்கிறதால பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. முக்கியமான ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன் பாருங்கள். இன்றைக்கி சேலை வச்சு படைக்கணும் இல்லையா, ஆடி வெள்ளியில் சாமிக்கு வைக்கணுன்றதுக்காகவே நான் வந்துட்டு லக்ஷ்மி பொட்டிக்கில் தான் இந்த சாரீ வாங்கியிருந்தேன். இப்போ நான் கட்டிட்டு பூஜை பண்ணுற சாரியும் கூட நான் இவங்கள்ட்ட லக்ஷ்மி பொட்டிக்கில் தான் வாங்கியிருந்தேன். இந்த மஞ்சள் கலர் வச்சு படைக்கிறது நல்லது குலதெய்வத்துக்கு. ஸோ அதனால் வாங்கியிருந்தேன். பட் ஆனால் வச்சு என்னால் படைக்கிறதுக்கு முடிய மறந்துட்டேன் நான். இனி வர ஏதாவது ஒரு வாரத்தில் வெள்ளிக்கிழமையில் நம்ம அந்த சாரியை வச்சு படைச்சிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அடுத்த பூஜை அந்த பதினாறு வார அகல் விளக்கு தீப பூஜை வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு வாழை இலையில் பதினாறு விளக்குலையும் நெய் விட்டு நம்ம திரி போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஏன் வாழை இலை வச்சுருக்கேன் அப்படின்னா விளக்கு வந்து எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு இல்லையா, நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகிறோம். இந்த பதினாறு வாரம் கடைசி வாரம் அப்படின்றதால நம்ம வாழை இலையில் அப்படியே நீட்டமாக வச்சுக்கிட்டா கரெக்டாக ஸ்பேஸுக்காக வேண்டி தான் நான் வந்துட்டு வாழை இலையில் வச்சுருக்கேன். நீங்கள் ரெண்டு பிளேட்டாக கூட பிரித்து கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம தீபத்தை ஏற்றி வழிபாடு பண்ணிடலாம். இந்த வழிபாடு எதுக்கு அப்படின்னா நாம் நம்மளுடைய பிரார்த்தனை இருக்கும் இல்லையா, வேண்டுதல் வந்துட்டு என்ன வேண்டுதல் வச்சு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விளக்காக ஏற்றிக்கிட்டு வரணும். பதினாறு வாரம், இப்போ கடைசி வாரம் அப்படிங்கிறதால பதினாறு வாரமும் பதினாறு விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கடைசி வாரங்கிறதால எல்லா விளக்குமே நிரப்பிட்டோம். இந்த பதினாறு வார விளக்கு வெள்ளிக்கிழமையில் ஏற்றக்கூடிய விளக்கு வந்து நான் நிறைய நம்ம சேனலில் ஒவ்வொரு வாரமும் நான் ஏற்றும் பொழுதெல்லாம் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நான் நிறைய கொடுத்துருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு இது, நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை பற்றின ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. எந்த மாதிரி செய்யணும், எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாம்பூலம் கொடுக்கணும் இல்லையா, தாம்பூலம் கொடுக்கறதுக்குமே எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து இந்த தாம்பூலத்தில் எடுத்து வைக்கிறது அத்தனையுமே வந்து நம்ம கோவிலுக்கு அப்படியே கொடுத்துட்டு வந்துடலாம். அங்கே போயிட்டு நம்ம தேங்காய் உடச்சி பூஜை பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பேக் எல்லாமே நான் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் கூப்பிட்ருக்கேன், ரொம்ப நிறைய பேர் கூப்பிடலை. அதனால் வந்துட்டு இப்போ எல்லாமே பேக் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த பேக்கில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணணும் இல்லையா, அதை காமிக்கிறேன். ஃபஸ்ட் எப்பொழுதுமே தாம்பூலம் அப்படின்னாலே வெத்தலை பாக்கு பழம் வந்துடணும், அதில் பூ இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரடு வைக்கணும் முக்கியமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்மளோட விருப்பம். அது என்னன்னாக்கா சீப்பு கண்ணாடி வைக்கிறதெல்லாம் நம்மளோட விருப்பம். மஞ்சள் குங்குமம் சரடு வைக்கிறது முக்கியமான பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு அதில் நம்ம என்ன வச்சு கொடுக்குறோமோ அது நம்மளோட விருப்பம். ஒரு சிலர் வந்து இப்போ ஜாக்கெட் பீட்டெல்லாம் யாருமே விரும்ப மாட்டேங்கிறாங்க. அது இப்போதைக்கு பார்த்திங்க அப்படின்னா சாதாரண ப்ளவுஸே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வருது. அதை கொடுத்தாலும் அவங்க யூஸ் பண்ண போகிறதில்ல. அவ்வளோ காஸ்ட்டாக வாங்கி கொடுக்கறத விட யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு பூஜைக்கு தேவையான விளக்கு தான் வாங்கி கொடுத்தேன். இதுதான் நான் வாங்கி கொடுத்தது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.